பல்வேறு ஜென்மங்களை செய்த பாவம் இப்போ எப்படிது கொனை அறிவு மங்கி கிடக்கு இந்த அறிவு தெளிவடையணும் அந்த அறிவு தெளிவடைவதற்கு என்ன வேண்டும் ஜீவகாரணி உலகம் ஆகிய இந்த நூல் வேண்டும் ஜீவகாரணத்தை கடைப்பிடிக்க வேண்டும் இப்போ அறிவு மங்கி இருக்குது கொனைக்கேடு இருக்குது பொறாமை இருக்குது வறுமை இருக்குது கடன் சுமை இருக்குது யானை இந்த தருவம் இருக்குது ஜாதி வீடு இருக்குது மதவெறி இருக்குது இப்பறையை மதித்து பேச மாட்டேங்கிறோம் ஏன்னா கொனைக்கேடு தானப்பா மீன் பிறகு வருமே அதுக்கு என்ன செய்யணும் இத்தனையும் உடனே செய்யலாம் பேராசை பொறாமை புறம் பிறர் பிள்ளையர் மதியாமை அவதித்தல் கொடூரம் கொடூரமான கோபம் வெளியே தாங்க முடியாத கடுமையான கோபம் இதெல்லாம் பாவத்து சின்னங்கள் தான் என்ன செய்யலையா என்ன அதுக்கு என்ன ஏ உபாய்ண்ணா வேறு வழியே இல்லை இதுக்கு என்ன அப்படின்னா உயிர் கொலை செய்யாதே எந்த உயிரையும் கொள்ளாதே சரி அதுக்கு ஆசை இருக்கணுமே ரமணி சாமிகளே நான் உயிரை எந்த உயிரையும் உயிரும் கொல்லாதிருக்கு நீதான் வரட்சு அப்பா எனக்கு இப்போ உயிர்க்கு ஒரு உயிர்கொடை செய்தல் நாட்டை இருக்கப்பா அது கண்டு இறக்கம் செஞ்ச வேண்டும் அதுக்கு நீத ஆலோசனை அது செய்யற சரி மகாணிப்பார் அது மட்டும் இல்லையா நான் என்ன பாவம் செய்தனோ பாவி புலாலை சுவைத்து உண்ணுகின்றேன் என்ன கட்டுறோமோ என்ன பாவம் செய்தேன் நான் என்னையா பாவம் செஞ்சேன் என்று நானே கேட்டிருக்கிறேன் என்ன பாவம் செய்தேன் என்ன பாவம் செய்தேன் இந்த புலாலை சுவைத்து உண்ணுகின்றேனே மீண்டும் பறிவு வருமே ஐயோ பாவம் மீண்டும் பறிவு வரும் ஐயா என்னையா செய்வேன் நீ செய்த பாவம் தான் அதுதான் புலாலை சுவைத்து உண்டுகிறாய் மகனே பயப்படாதே யானே அதை மாற்றித் தருகிறேன் என்றார் என்னை போல் புலாவை உண்ணுவதில் யாரும் இருக்க முடியாது அப்படி சுவைத்து சாப்பிட்டேன் நான் சாப்பிட்டேன் நான் செய்த பாவம் அதை சுவைத்து சாப்பிட்டேன் ஆசானை கேட்டேன் என்ன பாவம் செய்தேன் தாயே இந்த புலாலை சுவைத்து உண்டுகின்ற ஒரு கொடிய வன்மானம் இணைக்கு என்றேன் அஞ்சியில் மகனே அந்த பழக்கத்தை உடைத்துத் தருகிறேன் என்றான் அவரும் ஆசையாக அந்த வாய்ப்பை பெற்றேன் அப்போ பிறகு என்ன செய்ய என்னைய என்ன என்னையாது ஒவ்வொரு குணமாக உடைச்சி ரீர்த்துக்கு ஆசானு கேட்டு தான் வந்திருக்குறேன் அப்போ உயிருக்கு ஏதாவது ஒரு ஆடு கோழி அறுக்கும் போது ஆரம்ப காலத்தில் அதை ரசித்து பார்த்தேன் என்ன கொடிய மனம் என்னையா கொடிய மனம் ஓ மண் நீ எல்லாம் அவள் கருணை காட்டினியே துண்ணன கொடியோ பிற உயிரை கொள்ள தொடங்கிய போதெல்லாம் பயதுன்னு சொன்னி பிற உயிரை கொடுக்க கொலைசி பிற உயிரை ஒருவன் கொலை செய்யும் போது கொலை அடிக்கும் போதோ அது கொலை செய்யும்போதோ அப்படியே நடுங்கின நான் அந்த ஐயா எனக்கு வரக்கூடாதுண்ணா துண்ணனும் துஷ்டர்கள் அர்த்தம் துண்ணனக்கூடியோர் பிற உயிரைக்குள்ளே தொடங்கிய போதெல்லாம் தொடங்கும் போதெல்லாம் செய்யும் போதும் இல்லை தொடங்கிய போதெல்லாம் எப்பெல்லாம் ஒரு உயிரை கொள்ள முயற்சிக்கிறானோ அப்பெல்லாம் நான் அடுங்கி செத்தேனே எப்படி எப்போட்ட மனம் இது எப்படி அந்த வாய்ப்பை பெற்றனா தாசான் மாணிக்க வாசகனுடைய அருள் பலத்தால் பெற்ற மகன் என்னார் மாணிக்க வாசன் தயவால் பெற்ற அந்த பெரும் ஆற்று துண்ணனக்கூடியோர் பிற உயிரைக்குள்ளே தொடங்கிய போதெல்லாம் தொடங்குதான் தொடங்கி எப்பெல்லாம் தொடங்குகிறானோ அப்பெல்லாம் பயந்தேன் ஐயோ இப்படி செய்கிறார்கள் என்று இந்த அம்னாம் எப்போ எனக்கு வேணாம் என்னை கேட்டா என் திருவடியை பற்று ராமலிங்க சாமிகளே பிற உயிர்களை பிற உயிர் படுகின்ற துன்பத்தை கண்டு இறங்குவதற்குரிய அறிவும் அது போன்று யாராவது செய்தால் ஐயோ பாவம் செய்கிறான் பாவம் செய்கிறான் அந்த ஏற்க சந்தி எனக்கு இந்த தலைவன்னு கேட்டான் அப்போ அது கேட்டு தான் பெறணும் சரி இந்த இந்த வாய்ப்பு எப்படின்னா ராமலிங்கசாமி என்று சொன்னது போல் ஜீவகாணி ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும் வேண்டும் மாதம் ஒருவருக்கு அன்னதான்